போகி பொங்கல் விளாக் எடுத்து போட்டால் அப்புறம் விளாக் எடுக்க முடியலைங்க. நம்ம சொந்த ஊர் சொந்த கிராமத்தில் வந்து சொந்தக்காரங்க கூட என்ஜாய் பண்ணும்போது ஃபோனில் நிறைய வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்து எடுத்து போகணும்னு சொல்லிட்டு நான் எடுக்க முடியல. இதுதான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் எங்கன்னா காட்பாடியில் வேலூர் மாவட்டம் பள்ளிக்குப்பன்ற ஊர் தான். அதுவும் இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடுனா எங்கள் அம்மா வந்து தாய் மாமா வீட்டில் தான் ரொம்ப வருஷம் இருந்தோம் நாங்கள். இப்போ வந்து அம்மா அக்கா வீட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. இருந்தாலும் இந்த இது இந்த விஷயம் வந்து கூட ஷேர் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டு அதை ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அப்புறம் நான் காலைல கோலம்லாம் போட்டு நான் முடிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணியாச்சு. அம்மா காலையிலேயே வந்து ஒரு பக்கம் சிக்கன் குழம்பு, ஒரு பக்கம் மட்டன் குழம்பு, ஒரு பக்கம் வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் சாமி கும்பிடுறது எதுக்கு அர்ஜென்ட்னாக்கா இன்றைக்கி ஃபுல்லாக ஊரில் ப்ரோக்ராம் இருக்குங்க. என் பசங்க ரொம்ப எக்ஸைட்டாக வெயிட் பண்ணுறாங்க. இதற்குள்ள அவங்க டிவியில் ஃபோனில் தான் பார்த்துருக்காங்க, நேரில் பார்த்ததே இல்லை. அப்புறம் மியூசிக்கல் சேர் ஓட ஆரம்பிச்சிச்சு. மெகு ரொம்ப ஆசைப்பட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிச்சிங்க. லாஸ்ட்டில் மெகு தான் வின் பண்ணுச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. என்னால் தான் இப்போ பெருசாக வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் வீட்டில் வேலை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் எங்கள் ரிலேஷன் கூட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் பசங்க கூப்பிட்டு இருந்தாங்க, மாமா மாமான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் பார்க்க முடியல. அப்புறம் மியூசிக்கல் சேரில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தேன். ரசிச்சுட்டு பார்த்துருந்தேன் நான். ரொம்ப மிஸ் பண்ணேன் நானும் இந்த ஊரை. என் பசங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி கிராமத்து அட்மாஸ்பியர். அப்புறம் வந்து என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரி கிராமத்துலேருந்து ஒரு சிட்டி கல்யாணம் பண்ணி போகிறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு கல்யாணம் பண்ணி போங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அந்த லைஃப் மிஸ் பண்ணுறதுனால. ஏன்னா என் குழந்தைங்க சந்தோஷப்பட்டு பார்க்கவே வேணாம், பெரியவங்களாம் பாருங்கள் சந்தோஷம். பெரியவங்களுக்கான ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நாங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்ததுல ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் ஒரு பக்கம் வந்து மாடு மந்தையில் கொண்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து மோளம் அடிச்சுட்டு போயிருந்தாங்க. ஒரு பக்கம் இது வந்து ஊரோட சம்பிரதாயம். சாயந்தரம் ஆச்சுன்னா மாடு மந்தை வெளியே கூப்பிட்டு போவாங்க. ஏன்னா மாடுக்கெல்லாம் வந்து அந்த வருஷம் நோய் நொடி வராமல் இருக்கணுன்றதுக்காக பூஜை பண்ணுவாங்க. இவங்க அடிச்சு பின்னாடி மாடை ஓட்டிகிட்டு போவோம் நாங்கள். அது அது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பசங்க வந்து கபடி மேட்ச் வச்சுருந்தாங்க. பசங்க ரொம்ப எக்ஸைட் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மெகு ஒரு பக்கம் மெகு வந்து டீம் கேப்டன், ஒரு பக்கம் பவி வந்து வேறு டீம் விளையாடிட்டு இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் அணியின் கேப்டன் கேப்டனே மோதிக்கினாங்க, ரெண்டு கேப்டன் தான். ஜெயஸ்ரீ டீம் ஒரு புள்ளி. டெய்லி நான் சாட் பண்றாவா? ஒரு புள்ளி, ஒரு புள்ளி. மோனிகா ஜெயஸ்ரீ டீம் ஒரு புள்ளி. கபடி கபடி சொல்லுங்க குட்டி. மோனிகா ஒரு புள்ளி. இது வந்து மோனிகா டீம், இது ஜெயஸ்ரீ டீம். ஆ ஜெயஸ்ரீ கபடி பாரு.
இரு இரு இரு. ஏய், நீ ஆடுறியா? ஆ சார் சைடுல எல்லாம் என்னத்துக்கு சாத்துக்கு அடிக்க மாட்டேன்.
எங்கன்னா சோப்பு டப்பா.
புக்கு வச்சிச்சுல போடு.
ஒரு வழியாக கபடி மேட்ச்சில் வின் பண்ணியாச்சுங்க. சிலம்பம் சுத்த ஆரம்பிச்சோம். பவி ஒரு சிலம்பம் சுற்றிட்டான். அப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்ப டைம் ஆச்சுன்னு ஊருக்கு கிளம்பிட்டோம். பசங்க ரெண்டு பேரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இந்த ஊரை விட்டு வரமாட்டோம் சொல்லிட்டு. அப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சு சொல்லி கஷ்டப்பட்டு கூட்டு வரது நானே அழுக ஆரம்பிச்சிட்டேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் விளையாடின கேமுடைய ப்ரைஸ் எல்லாம் வந்துச்சு. அது வாங்க எங்களுக்கு டைம் இல்லை. அப்புறம் ஊரில் அக்கா தான் வாங்கிட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சி வச்சாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன சின்ன போகிறதுலாம் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஃபீல் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து இயர்லியாக போய் ரொம்ப என்ஜாய் பண்ண சொல்லி முடிவு பண்ணிட்டோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் வீட்டு பொங்கல் போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி யாராவது ஃபீல் பண்ணுறீங்க யா அப்படி சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, யாராவது கிராமத்து சிட்டிக்கு போயிட்டு லைஃப் எதனா மிஸ் பண்ணு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, என்னுடைய உங்களை எல்லோரும் பார்க்குறேன். பாய். மறக்காம மெகுபு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.